வெற்றிவேல் முருகனுக்கே, மருதமலை ஆண்டவனுக்கே, பாலசுப்பிரமணியனுக்கே, திருப்பரங்குன்றம் வேலவனுக்கே, பழனி ஆண்டவனுக்கே, பழனி ஆண்டவனுக்கே, சிக்கல் வேலவனுக்கே, சிக்கல் வேலவனுக்கே. அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்திலே புதியதாக ஒரு புரட்சி கந்தனுக்காக. நேற்றைய தினம் இந்த நகைச்சுவையிலெல்லாம் சொல்றது போல அசிங்கப்பட்டான் ஆறுமுகங்கிற மாதிரி இந்த அரசாங்கம் மிக தெளிவாக அசிங்கப்பட்டிருக்கு. நேற்று ஒரு அறப்போராட்டத்திற்காக இந்து இயக்கங்களுக்கு அனுமதி அளிக்காமல் ஆண்டவனாக கொடுக்கப்பட்ட நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட ஆணைப்படி ஆயிரக்கணக்கான இந்து இயக்கங்கள், முருகர் பக்தர்கள், சிவனடியார்கள் மதுரை தம்பித்தது அப்படின்னு சொல்லி நம்ம பத்திரிகையில பார்த்திருக்கோம். எமர்ஜென்சி காலத்துல கூட இப்படி ஒரு நெருக்கடி இல்லை நமக்கு. இன்னைக்கு தமிழகத்துல பயங்கரவாதிகளோட கூடாரமா மாறி இருக்கு. நேத்து வரைக்கும் ஒவ்வொருத்தரை கைது பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறையினர். ஆனா காவி துண்டோ இந்த போன ரட்சை ஏதாவது கட்டி இருந்தா அவங்கள கைது பண்ணக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இது குமுறல்லாம் எங்களுக்கெல்லாம் இல்லை. பல காவலர்கள் முருகருக்கு மாலை போட்டிருக்காங்க, அவங்களோட வேண்டுதலா இருக்கும் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் பாத யாத்திரை, வழிபாடு இதெல்லாம் நிறைய இருக்காங்க. பாவம் அவங்களெல்லாம் ஏவல் துறையாக்கி ஒரு வழிபாட்டுக்கு இடையூறாக இருந்த இந்த அரசாங்கம் இனி அது இருக்காதுன்னு நினைக்கிறோம் நம்ம. முருகன் கண்டிப்பா அதற்காக ஒரு அருள் புரிவார். ஏன்னா நேற்றே நமக்கு அதுக்குண்டான பிள்ளையார் சுழி என்ன அரசாங்கம் சொல்லியிருக்கு அப்படின்னா, பாபர் மசூதி போல இது நடந்துவிடக்கூடாது அப்படின்னு. அதுக்கு நேற்று எச் ராஜா தெளிவா சொல்லியிருக்கார், இனி அங்க தீபம் ஏற்றணும், இஸ்லாமிய வழிபாடு இருக்கக்கூடாதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதற்காக இந்த வேல் யாத்திரை இன்றைக்கு செல்வதாக இருந்தோம், அதையும் மறுக்கப்பட்டிருக்கு. நீதிமன்றத்தின் மூலமாக அதை முறையாக அனுமதி பெற்று இங்கிருந்து பாத யாத்திரை செல்வோம் கண்டிப்பா. ஒண்ணு, அங்க திருப்பரங்குன்ற மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றணும். இன்னொன்று, அங்க இஸ்லாமிய வழிபாடு இருக்கக்கூடாது அப்படிங்கறதுக்காக இந்த வேல் யாத்திரை நம்ம செல்றதா இருக்கும். வரக்கூடிய காலத்தில் இந்த சிக்கந்தர் என்ற ஒரு நபரே கிடையாது. அவரோட சமாதி இருக்கும் இடம் கோரிப்பாளையமா சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அரசு ஆய்வு பண்ணி இரண்டு சமாதியை நோண்டி எடுத்து அங்க இருக்கான்னு சொல்லி பார்க்கணும். அப்பதான் தெரிஞ்சுக்க யாராது சிக்கந்தர் முதல்ல யாரு. எங்கேயோ அடிபட்டு சுல்தானுடைய படையில் இருக்கக்கூடிய ஒருவன் அடிபட்டு அங்க கிடந்து அது இறந்து போய் அதை சமாதி பண்ணதா சொல்றாங்க போய். இன்றைக்கும் பன்றிக்கு பால் கொடுக்கும் படலம் அங்க இருக்கு. அதையும் கூடிய விரைவில் வழிபாடு நடத்துவதாக முடிவு செய்யப்பட்டிருக்கிறோம். அதற்கும் முறையா அனுமதி வாங்கி அதனுடைய புராண கதைகளை எல்லாம் பதிவு செய்யப்பட்டு வரலாறை எல்லாம் உண்மை சம்பவங்களை சொல்லி அந்த வழிபாடு நடத்துவதாக முடிவு செய்திருக்கிறோம். இன்றைக்கு குறுகிய காலத்தில் தடுக்கலாம், ஆனா என்றைக்கும் தடுக்க முடியாது. தெய்வம் அரசன் அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். நேற்று கொன்னுச்சு. அதனால் இந்த முருகப்பெருமான் மட்டுமல்ல, இன்னும் பல இடங்களில் இந்து ஆலயங்களை ஆக்கிரமித்து இருக்கக்கூடிய மாற்று மதத்தினருக்கு இது ஒரு எச்சரிக்கையா இருக்கும் நம்ம நினைக்கிறோம். இந்த வழிபாட்டுக்கு நாங்கள் எப்பவும் இது கிடையாது. ஆனால் நீ அசிங்கப்படுத்தணும்னு நினைச்சேன்னு சொன்னா இன்றைக்கு அயோத்தியில் என்ன நடைபெற்றதோ அது எல்லா பக்கம் நடைபெறும் சொல்லி இதன் வாயிலாக தெரிஞ்சுக்கிறோம். இன்றைக்கு பிப்ரவரி 5ஆம் தேதி வேல் யாத்திரை செல்வதாக இருந்தோம் நம்ம. அதற்கு மதுரையும் காவல்துறையும் இங்கே கோயம்புத்தூரும் எல்லாமே அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால மீண்டும் இதற்காக நீதிமன்றத்தை நாடி இருக்கிறோம். அந்த நீதிமன்றத்துடைய ஆணை வரும். வந்ததுக்கப்புறம் இந்த வேல் யாத்திரை தொடங்கும். நன்றி, வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தவேல் முருகனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு அரோகரா, அரோகரா.